நீங்கள் லவ் ஸ்டோரி எடுக்கலாம் காமெடி படம் எடுக்கலாம் ஆக்ஷன் படம் எடுக்கலாம் எமோஷனல் படம் எடுக்கலாம் த்ரில்லர் படம் எடுக்கலாம் பேய் படம் எடுக்கலாம் ஜாதி படம் எடுக்கலாம் எந்த படம் எடுத்தாலும் சரி நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும் நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும் சொல்கிற கருத்து நல்ல கற்று சொல்லணும் நீ காமெடி ஆடு ஆனால் அதில் கருத்து நல்லா இருக்கணும் ஆக்ஷன் படம் எடுக்கலாம் அது கருத்து நல்லா இருக்கணும் இன்னும் மக்களுக்கு என்ன மக்களுக்கு சொல்கிற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும் படம் படமாக இருக்கணும் அது அது இருக்கிற மக்கள் சீரழிக்கிற மாதிரியும் படம் எடுக்கிறது அது நம்ம கலைக்கு பண்ணுற துரோகம் மக்கள் ஒற்றுமை உண்டாக்குறதுக்காக நம்ம ஒரு கதையை எடுத்துட்டோம்னா அது கலை சேவை மக்களுக்கான சேவை மக்களுக்குள்ள வன்முறையும் மக்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியும் மக்களுக்கு திருப்பி பிரிவினையும் பண்ற மாதிரி அது கலைக்கு பண்ற துரோகம் அது நான் சொல்றேன் இந்த கலாச்சார சீரழி மாதிரி படம் எடுக்கிறாங்கள அதை விட ஆபாச படம் எவ்வளவு மேல் சார் செக்ஸ் படம் எவ்வளவு மேல் சார் இந்த கலாச்சார சீரொழி உண்டாக படம் எடுக்கிறத விட நீங்க காமத்தை மையமாக வச்சு பணம் எடுத்துருங்க ஏன்னா அங்க ஏ கொடுத்துருவான் எங்காலு சென்சார் அங்கே இளைஞர் மறுக்கு போடுவாங்க செக்ஸை விரும்புகிறோமே போய் பார்ப்பான் காமத்தில் விரும்புகிறவா போய் பார்ப்பான் ஏப்படமாக போயிடும் ஆனால் நாங்கள் பொதுவாக படம் நினச்சி உள்ள வந்து நல்ல படம் நினச்சி உள்ள வந்து நீங்கள் கலாச்சார சீரியல் போய் உண்டு பண்ணால் தயவுசெய்து அந்த மாதிரி வியாபாரியாக இருக்காதுங்க